தம்பி, அந்த சின்ன பையன் யாருன்னு சொல்லிட்டு இறங்கிக்கிறேங்க. தம்பி வடகட்டுற தம்பி கொஞ்சம் சீக்கிரம் உன் கையில எனக்கு வேணாம்.
பண்ணக்குட்டி ரெடி ஆகிக்கங்க. மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துருங்களேன். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற
கரடிப்பட்டி உதயா அவரது வெள்ளை காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாடு பழங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த வேலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, அருமைய நாயகா,
அத்துடன் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் ஈடு குறைந்து ஏறின,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதியல்ல,
நெஞ்சில் சீரும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் வந்து ஓய்ந்து நின்றால்
தமிழர் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
வடமஞ்சு விரட்டா.
அள்ளி மலரெடுத்து அசலாமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
ஆக்கவயல் மண்ணுதான் எங்க ஊரு,
அரைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுகுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போயிருக்கிறார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறங்கொண்ட வேங்கையனாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரானம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் முருகப்பன் சார்பாக 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறையோட மறைந்த வட்டத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு போய் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கரடிப்பட்டி உதயா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கையை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவோடு வீரனுக்கு தமிழ் ஏற்றி அழைக்க
இருவன்றும் முழுதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பணகுடி நாடு பணகுடி கால்முட்டு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் மதியானி எஸ்எஃப்எல் சேர்மன் சக்திவேல் அவரது மச்சக்காளை.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காளிப்பட்டி சோழைய துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பதுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்ல காந்த போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உன் பாட காளையா, உன் கூந்தல் கருநீளமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி வந்த 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த வேலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா? சக்திவேல் அவரது மச்சக்காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என
வழங்க வருகின்ற வீரர்கள் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழைய துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினா
வெற்றி பரிசை நாட்டினா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருமிலி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமிழ் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க.
ஆக்கவயல் மண்ணுதான் எங்க ஊரு, அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, அருமை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும், வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடக்குது.
ஆக்கவயல் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
7001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. அளவில்லி நோட்டமா? Last for 4 minutes, கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ஆக்கவயல் மண்ணிலே காளையும் காளையர்களா, காளையா? சார், மாடு விட்டுருங்க சார். மாடு விட்டுருங்க. தம்பி, ஆரவாரம் தம்பி.